கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நம்முடைய நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல் வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கக்கூடிய வேத பகுதியின் தலைப்பு கீழ்ப்படியாமை என்கிற பாவம். கீழ்ப்படியாமை என்கிற பாவம் ஏதேன் தோட்டத்தில் எப்படி வந்தது? ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆதாம் சொல்கிறார், என்னுடைய இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள் என்றார், நான் புசித்தேன். ஸ்திரீயானவளோ சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். ஏசாயா 43:27 உன் ஆதி தகப்பன் பாவம் செய்தான் என்று தேவன் கூறுகிறார். ஆனால் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதும் இச்சிக்கப்படத்தக்கதாயும் இருந்துள்ளது. மலேசியாவிலே துரியன் என்கிற பழம் முட்கள் நிறைந்த ஒரு முட்கள் கூடிய ஒரு சிறிய பலாப்பழம் போல காணப்பட்டது. ஆனால் அதன் வாசனை துர்நாற்றம் வீசக்கூடியது. ஆனால் மூக்கை மூடிக்கொண்டு வாயில் வைத்தால் தேனில் ஊற வைத்த பழம் போல அவ்வளவு சுவையோடு இருக்கும். ஆனால் இந்த ஜீவ விருட்சத்தின் கனி பார்வைக்கே இன்பமாய் காணப்பட்டது. 1 தீமோத்தேயு 2:14 மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள் என்று கூறுகிறது. சில ஆங்கில வேதத்தில் she took some என்றும் she gave some to her husband who was with her என்றும் கூறுகிறது. உண்மைதான். அதே வேளையில் நான் இங்கே குறிப்பிடுவது என்னவென்றால், தேவன் ஆதாமை 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே வெளியே இருந்து ஏதேன் தோட்டத்தில் அழைத்து வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று கூறுகிறது. அதாவது to cultivate it and take care of it என்றார். அதாவது அந்த நிலத்தை பண்படுத்தவும் பண்படுத்து என்று கூறினவர் தோட்டத்தை கவனமாக பாதுகாப்பு செய் என்றும் கூறுவதை கவனத்தில் எடுத்துக்கொண்டால் இவர் சும்மா இருக்கக்கூடாது. தோட்டத்தில் கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும். 2 தெசலோனிக்கேயர் 3:10 வசனத்திலே பவுல் எழுதுகிறார், ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது. ஆனால் ஆதாம் அப்படி தோட்டத்தில் ஆக்டிவாக இல்லை. அப்படி எச்சரிக்கையாக இருந்திருப்பார் என்றால் பிசாசு உள்ளே வந்து ஏவாளை ஏமாற்றி இருக்கவே முடியாது. இவரும் இந்த பழங்களை சாப்பிட்டு இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த பழம் என்ன, இது எங்கிருந்து வந்தது, ஏன் பறித்தாய் என்று பல கேள்வி கேட்டிருக்க முடியும். இவர்தான் சும்மா இருக்கிறார் அல்லவா, கேள்வி எப்படி வரும்? ஆகவே நாமும் கூட நம் குடும்பமும் எப்பொழுதும் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கவனமுடன் வேலை செய்து வந்தால் கர்த்தரும் நம்மை பாதுகாத்து நடத்துவார். பிசாசின் தந்திரங்களுக்கு உட்படாமல் நமக்கு ஆலோசனை கர்த்தராக இருந்து ஆசீர்வதிப்பார். என் பிரியமான விசுவாசிகளே, நான் கூற வருகிறது என்னவென்றால், கர்த்தர் கொடுக்கிற கட்டளை நம்ம மீற முடியாத மிகவும் ஆபத்தான கஷ்டமான கட்டளைகள் அல்ல. ஒரு நாளிலே அந்த கனியை கொடுக்கத்தான் அவர் அங்கு வைத்திருந்தார். ஆனாலும் கூட மனிதனுடைய அந்த சூழ்நிலையை அவர் சோதனை செய்ய விரும்புகிறார். நாம் கீழ்ப்படிகிறோமா, கீழ்ப்படியாம இருக்கிறோமா என்று. கர்த்தருடைய வேதத்தில் வாசிக்கிற வேளையிலே கீழ்ப்படிதல் தான் மிக முக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ஆனால் இங்கே கூட ஆதாம் ஏவாளுடைய கீழ்ப்படியாமை தான் அங்கே பாவம் வந்தது ஒழிய, பிசாசு வந்தது, ஏவாள் ஏமாற்றினாள், அப்படி எப்படின்னு சாக்கு போக்கு சொல்லாமல் முதலாவது ஜாக்கிரதையாய் ஆதாம் அந்த நிலத்தை பண்படுத்தி பாதுகாத்து வந்திருப்பாரே என்றால், கர்த்தர் தானே இந்த நாளிலும் கூட இப்படிப்பட்ட வேதனைகள் கஷ்டங்கள் இல்லாதபடி நம்மை காத்து வழிநடத்த போதுமானவராகவே பிரியமானவர்களே, நாம கூட கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து பயபக்தியோடு நடக்கிறவர்களாக காணப்படும். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா.